அங்கே இவருக்கு வந்து நடக்க இயலாது.
அடுத்தடி பாரமாயிட்டு.
ரைட், ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க மூன்று பேரும் தான் இந்த குடும்ப.
எங்களுக்கு ஒரு கஷ்டமா, சாப்பாடு இல்லைம்மா எங்களுக்கு. ஒரு தெரு உழைச்சி ஆள் இல்லை எங்களுக்கு. நாங்கள் உண்டு ஆறு ஆறு கொண்டு ஆறு எங்களுக்கு.
குளிர்வாதம் திமிர்வாதம் ரெண்டும் சேர்ந்து அப்படியே முறைச்சி சுருட்டி போடும்.
ம். ஆஹா.
ஓ, சுருட்டி போட்டு பண்ணி.
ஆஹா.
சாப்பாடு ஒழுங்கா கொடுத்தா அவரு நடப்பார்.
நல்லா பாருண்ணே.
அவங்களுக்கு சாப்பாடு இல்லை, போஷாக்கு இல்லை.
ஆஹா. போசாக்கு இல்லைண்ணே.
அது வாங்கி கொடுக்குறதுக்கு அவங்களுக்கு சொந்தமெல்லாம் கஷ்டமான ஆட்கள் தான். அது சொந்தமெல்லாம் வந்து அவங்களுக்கு என்ன பிரச்சனை தான், இந்த எல்லாரும் வந்து ஆற்று தொழிலுக்கு போகிறது, கூலி வேலைக்கு போகிறது, வெத்தில வைக்க போகிறது.
ஆஹா. ஆஹா. ஆஹா.
நம்ம அவன் வெத்தில வைக்க போகிறோம் முதல்ல வந்து.
சி சி.
ஓ,
எங்களுக்கு அரிசி சாமானே தந்தா நாங்கள் ஆக்கி திண்டுக்கு மூட்டி வரும்.
ஆஹா. ஆஹா. ம்.
ஊற்றி ஊற்றி வச்சு தான் நான் குளிக்க பார்க்குறேன்.
சரி, தூக்குவீங்களா முட்டியில தண்ணிய? அந்த அந்த அடிக்கிற முட்டி என்ன?
அந்த அதை விட சின்ன
ஆஹா.
முட்டியில் நான்
கொண்ட உண்ட அந்த அந்த
ஆ, அந்த அடிக்கு.
சின்ன முட்டி கொண்டிருக்கி அதை கொண்டு வா.
ஆ
அதை கொண்டு தூக்கி தூக்கிட்டு வருவாங்க.
ஆ.
தண்ணி சேர்க்கிறோம் மீனுக்கு சேர்த்து போட்டு
ஆ ஆ ஆ. சி.
அவர்கிட்ட கேளுங்க என்னென்ன ஐயா.
ஐயா, நீங்க சொன்னீங்க என்ன சீனி வேணுமா என்ன சொல்லி, என்னென்ன வேணும் ஐயா உங்களுக்கு?
சீனி வேணும் தேத்தண்ணிக்கு.
ஆ ஆ.
சீனி வேணும், வட்டரை அதெல்லாம் ரெண்டாயிரம் சாப்பாடு ஜாமான் ஏதோ அடிச்சு.
ஆ. உங்களுக்கு என்ன வேணும்?
ஆ, எனக்கு அதான் அந்த ரோஸ் பான்.
உங்களுக்கு என்ன வேணும்? ம். ரோல்ஸ் வேணா?
ரோஸ் பான்.
ம்.
எனக்கு தம்பி பான், வாழைப்பழம், சீனி, வெத்தலாக்கு,
ம். ம், பான். வாழைப்பழம். சீனி, வெத்தலைவாக்கு,
அரிசி, சாப்பாடு.
அரிசி, சாப்பாடு சாமான்.
எந்த கடவுள் கொண்டு போனா பரவாயில்ல மகன். நான் இதுகளோட ஒரு கஷ்டம்.
ஐயோ, அப்படி சொல்ல, அப்படி சொல்லாதீங்க.
ஒரு தரம் வந்து பாப்பா
ம் ம்.
தண்ணி அள்ளிட்டு வர்றதோ கொண்டு தண்ணி அள்ளிட்டு வந்தா அப்போ நேற்று கொண்டு விழுந்துட்டேன்.
ம் ம். ஐயையோ. ஆ.
அங்கே போகணும் தண்ணி அள்ளு
சி.
குளிக்க பார்க்கறதுக்கு
ஓ, தண்ணி வேணும் தானே?
கிடக்கு மண்ணுக்கு கிடக்கு.
இந்த கொஞ்சம் தண்ணி எடுத்து வரையா? பாவண்டா பாவம். அன்பு உள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். பார்த்தீங்கன்னு சொன்னா நான் நிற்கிற இடம் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நான் நிற்கிற வந்து போறது வேணா பழுகாமம். பழுகாமத்துல இந்த தோணாக்கு பக்கத்துல வந்து நிற்கிறேன். தோணாண்டா இந்த பார்த்தீங்கன்னா பக்கத்துல குளம் மாதிரி இருக்குது. கடைசி பிரதேசம், அதாவது பழுகாமத்துல வந்து ஒரு தொங்குற பிரதேசம். இதுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா.
நீண்ட நாட்களாக உதவி திட்டங்கள் பல செய்து கொண்டிருக்கின்ற புன்னச்சோலையை பிறப்பிடமாக கொண்ட தற்போது கனடாவில் வசிக்கின்ற அக்கா இவங்களை பற்றி குறிப்பிட்டிருந்தாங்க.
இரண்டு பேர் நடக்க மாட்டாங்க, வயசான அம்மா. இவங்களுக்கு உதவி கிடைச்சியான தெரியல. நான் ஒரு வீடியோ பார்த்தேன், அந்த வீடியோ காணல. நீங்கள் உங்களை முடிஞ்சால் வீடியோ எடுத்து போட்டு உதவி எடுத்து கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வாங்க உங்களை என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாம்.
அவங்க 3 பேரும் தான் இந்த குடும்பத்துல இருக்கிறாங்க. இந்த 3 பேருக்கும் வந்து யாரும் உதவி இல்லாத நிலையில ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பாருங்க, இந்த ஐயா இவருக்கு மட்டும் தான் கதை கேளும். அம்மா அம்மா கதைப்பீங்க என்ன? கதைப்பீங்க? ஓ, உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் நடக்காம இருக்கிறாங்க?
நான் என்ன தின்றோமா? நான் எங்களுக்கு ஒரு கஷ்டமா, சாப்பாடு இல்லைம்மா எங்களுக்கு. ஒரு தெரு உழைச்சி ஆள் இல்லை எங்களுக்கு. நாங்கள் முந்தி ஆறு கொண்டு ஆறு எங்களுக்கு வீடியோட பூரா எல்லாம் 10 மணியா போகும். நாங்களும் தண்ணி குடிக்கிறதுக்கு.
அப்ப இவருக்கு எப்படி நம்ம நடக்காம இருந்து இவர் ஏன் நடக்கிறாரு? இல்ல
அவருக்கு வாதம் வந்து
வாதம் வந்து வாதம் வாதம் திமிர்வாதம், திமிர்வாதம்.
பாதம். உங்களுக்கு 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 என்ன ஐயா நடந்தது?
என்ன கவனி?
ஓ.
குளிர்வாதம் திமிர்வாதம் ரெண்டும் சேர்ந்து அப்படியே முறைக்கு சுருட்டி போட்டு.
ம். ஆஹா.
ஓ, சுருட்டி போட்டு மணி ஒரு நடக்க இல்லாத கிரண்டதான் எல்லாம் கிரண்டதான் மகனே.
ஆஹா. ம். எத்தனை வருஷமா அப்படி இருக்கிறீங்க?
நானும் நான் இப்போ வந்து மணியாள் வந்து பிறகு
ஓ,
கிடந்த கிட்டத்தட்ட அவர் வந்து இப்போ கிடக்கிற ஒரு ஒரு 3 மாதங்களாம் அப்படி இருந்தார்.
கிட்டத்தட்ட வந்தவருக்கு 3 மாதத்துக்குள்ளையா?
ஓ, அதுக்கு முந்தைய பிரச்சனை இல்லை, நடந்து ஆனால் பெருசா நடக்க மாட்டார்,
ஆஹா.
கரண்டும் இல்லைம்மா.
ஆ ஆஹா.
பெருசா நடக்க மாட்டார். அங்கே விட அவருக்கு என்னன்னா இந்த முதல் பிரச்சனை என்னென்ன தான் அவருக்கு அந்த பொருளாதார பிரச்சனை.
ஆஹா.
சாப்பாடு ஒழுங்காக கொடுத்தா அவர் நடப்பார்.
நல்லா பாருண்ணே.
அவங்களுக்கு சாப்பாடு இல்லை, போஷாக்கு இல்லை.
ஆஹா. கோசாக்கு இல்லைண்ணே.
அது வாங்கி கொடுக்குறதுக்கு <laughs> அவங்களுக்கு சொந்தமெல்லாம் கஷ்டமான ஆட்கள் தான். அது சொந்தமெல்லாம் வந்து அவங்களுக்கு என்ன பிரச்சனை தான், இந்த எல்லாரும் வந்து ஆற்று தொழிலுக்கு போகிறது, கூலி வேலைக்கு போகிறது, வெத்தில வைக்க போகிறது.
ஆஹா. ஆஹா. ஆஹா.
நம்ம அவன் வெத்தில வைக்க போகிற முதல்ல வந்து ஓ ஒரு மாவளும் வெத்தில வைக்க போகிறேன், கழுதாளியில் வெத்தில எடுத்து கொண்டு இங்கே விற்கிறேன், இங்கே இங்கே விற்க போகிறேன்.
சி சி. ஆஹா. ஆஹா. ஆ. அம்மா நடப்பாங்க. அம்மா அழும்புங்க. அம்மா அம்மா அழும்புங்க.
அம்மா அம்மா நினப்பா அம்மாளும்
அம்மா
உங்களுக்கு சாப்பாடுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்க.
அம்மா உங்களுக்கு இங்கே வாங்கம்மா, இப்படி வாங்க. அம்மா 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 கஷ்டம் தான், நடக்கிற கஷ்டம் தானே உங்களுக்கு. வயசு எத்தனை வயசுமா உங்களுக்கு?
எனக்கு 75 வயது, 75 வயது.
75 வயசுன்னு கூட தான் வரும்.
வணக்கம் சொல்றவன்.
ம். அப்பா அம்மா உங்களுக்கு என்னம்மா வேணும் சாப்பாட்டுக்குன்னு சொன்ன வேணும் உங்களுக்கு?
ஆனால் அந்நேரம் நான்
இல்ல இப்ப உங்களுக்கு என்ன வேணும்? என்ன உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன வேணுமென்று கேட்க எங்களுக்கு அரிசி ஜாவானே தந்தா நாங்கள் ஆக்கி திண்டுக்கு மூட்டு ஏறும்.
ஓ ஓ. ஆ ஆ.
ஒன்றும் இல்லை.
சீனியா? ஆ
ஒரு மீனை ஜாமானை வேண்டி ஆக்கி லாம்பண்ண வேண்டி தமிழக்கு கொடுத்துட்டு கிடக்குறது.
ஆஹா.
கரண்ட் இல்லை, தண்ணி.
அப்ப இவங்க ரெண்டு பேரும் நீங்களா பாக்குறீங்க?
ஆ,
நீங்களா பாக்குற ரெண்டு பேரையும்?
நான் தான் பார்க்குறேன், நான் தான்
இவங்க இப்ப இவரை குளிப்பாட்டுறேன்னு சொன்னா அவர்
குளிக்க வாக்குற தண்ணி அள்ளிட்டு கேட்டு போகிற தம்பி தண்ணி முட்டிக்கு தண்ணி அள்ளி ரெண்டு முட்டிக்கு எடுத்து
ஆ, தூக்கிட்டு வரேன். ஆ.
ம்.
ஊற்றி ஊற்றி வச்சு தான் நான் குளிக்க வாக்குறேன்.
சரி, தூக்குவீங்களா முட்டியில தண்ணிய?
சின்ன சின்ன
அந்த அந்த அரிக்கிற முட்டி என்ன?
அந்த அதோட சின்ன
ஆ ஆ
முட்டியில் நான்
ஒண்டா ஒண்டா அந்த அந்த
சின்ன முட்டி கொண்டிருக்கி அதை கொண்டு வா.
ஆ, அந்த அரிக்கு. ஆ
அதை கொண்டு தூக்கி தூக்கிட்டு வருவாங்க. தூக்கி போட்டு தண்ணி சேர்க்கிறோம் மீனுக்கு சேர்த்து போட்டு
ஆ ஆ ஆ ஆ. சரி
அவர்கிட்ட கேளுங்க என்னென்ன ஐயா.
ஐயா, நீங்க சொன்னீங்க என்ன சீனி வேணுமா என்ன சொல்லி, என்னென்ன வேணும் ஐயா உங்களுக்கு?
சீனி வேணும் சேத்தண்ணிக்கு.
ஆ ஆ
சீனி என்னவும் வட்டரை அதெல்லாம் ரெண்டாயிரம் சாப்பாடு ஜாமான் எதுவோ அடிச்சு.
ஆ. உங்களுக்கு என்ன வேணும்?
ஆ, எனக்கு அதுதான் அந்த ரோஸ் பான்.
உங்களுக்கு என்ன வேணும்? ம். ரோல்ஸ் வேணா?
ரோஸ் பான் வட்டரை அதை இதை சாப்பாடு சீனி.
ம் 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 ம்
சீனி வேணும். அப்படி அந்த எனக்கு குடிச்சிட்டு சாப்பிட்ற டக்குன்னு
ம் ம். சரி சரி சரி, ஓகே. அப்போ ம்.
அவர்கிட்ட கேளுங்க.
அண்ணே, உங்களுக்கு என்னென்ன வேணும்?
எனக்கு தம்பி பான், வாழைப்பழம், சீனி, வெத்தலாக்கு,
ம் ம். பான், வாழைப்பழம், சீனி, வெத்தலை வாக்கு,
அரிசி, சாப்பாடு.
அரிசி, சாப்பாடு சாமான், சமைக்கிறதுக்கு சாமான்.
ஆ.
அம்மா சமைப்பாவா?
ஆ.
சமைப்பாவா? அம்மா நீங்க சமைப்பீங்களா? அம்மா சமைப்பீங்களா? சமைப்பீங்களா?
ஓ, இப்போ நான் பட்ட கைட்டத்தை தானே மகன் கைப்பேன்.
ம், சமைப்பாவா? அதானே. ஓ.
நான் பட்ட கைட்டத்தை தான் நான் கதைப்பேன்.
ம் ம்
போகிறத கைக்க போகிறோம் நான்.
ம்.
எந்த கடவுள் கொண்டு போனா பரவாயில்ல மகன். நான் இதுகளோட ஒரு கைட்டம் ஒரு தரம் வந்து பாப்பாரு
ஐயையோ, அப்படி சொல்ல, அப்படி சொல்லாதீங்க. ம் ம்
வாட்டுக்கு தண்ணி அள்ளிட்டு வர்றதோ கொண்டு தண்ணி அள்ளிட்டு வந்தா அப்போ நேற்று கொண்டு விழுந்துட்டோம்.
ம் ம். ஐயையோ, ஆ.
அங்கே போகணும் தண்ணி அள்ளு
சி.
குளிக்க பார்க்கறதுக்கு
ஓ, தண்ணி வேணும்.
கிடக்கு மண்ணுக்கு கிடக்கு குளத்து
உங்களுக்கு லைன் தண்ணி எடுத்தாருண்ணா? லைன் தண்ணி எடுத்தார்.
இருந்தோம்.
சரியா அண்ணா?
ம்.
இப்போ நீங்க வந்து இங்கே வாங்க அண்ணா, பீலா கடை இப்படி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா அண்ணா தான் ஆர்டிஎஸ் தலைவர் இந்த ஊர்ல. என்னண்ணா உங்களோட பேர் என்னண்ணா?
ஓ, ரெண்டு பேரு தினேஷ் என்று கூப்பிடுறது.
தினேஷ் கூப்பிட்ற. ஓகே.
ஆ.
இப்போ உங்களுக்கு தண்ணி லைன் எடுக்கிறேன்னு சொன்னா என்னென்ன செய்யணும் அண்ணா?
தண்ணி லைனுக்கு தம்பி நான் இதில் போம் எடுத்து வச்சிருக்கிறேன்.
ம்.
இல்லை தண்ணி லைன் தண்ணி அவங்கள மண்டூரில் போம் எடுத்து வந்தேன் நான்.
ஆமாம்.
மற்ற போம் நிரப்பில்லை, அவங்களோட உறுதியை வாங்கி வச்சிருக்கிறேன்.
நிரப்பியாச்சா போம்? ம் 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 ம்
உறுதியில் பேரில் அனைத்து தண்ணி பார்த்து நிரப்பி கொள்ளலாம் வந்து அதை எடுத்து நிரப்பி கொண்டு அங்கே கொண்டு கொடுத்தோன்னா வந்து அவங்க வந்து அளப்பாங்க.
ம். அளந்து போடு.
அளந்து போட்டு இவ்வளோ காசு வரும் வந்து காயை கட்டினா அப்புறம் நம்ம லைனை வெட்டி கொடுத்தா தண்ணி வந்து கொடுத்து.
ம் ம் ம். தண்ணி கொடுத்துருவாங்கண்ணே.
ஆ.
பக்கத்தில் இருக்கு லைன்?
பக்கத்துலேயே
அப்படி இருக்குண்ணே.
லைன்
சரி நான் இப்போ வந்து நீங்கள் அந்த டாக்குமெண்ட்ஸ் தாங்க, இன்றைக்கு கொண்டு மண்டல கொடுக்குறேன். அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிட்டா உங்களோட பேர் விவரம் உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியல, அவங்களோட அக்காவுக்கு கூப்பிடுவாங்க.
ஜிஎஸ்டி தெரியுமா? அவங்களோட அக்கா இருக்காங்களா? அவங்களோட யாரு சொந்தக்காரங்க இருக்காங்களா?
அவங்களுக்கு சொந்தக்காரங்க இருக்காங்களா? மகள் இருக்காங்க. வெத்திலை வெத்திலை வைக்க போறவர்.
அவ நிக்கிறா.
எல்லாரும் வெத்திலை வைக்க தான் போறேன்.
இப்ப நிக்கிறா அவ?
உங்களோட அவன் நிக்காங்க, ஜோசி நிக்காங்களா?
உங்களோட மகள் நிக்கிறாவா இப்ப? உங்களோட மகள் ஜோயஸ் நிக்கிறாவா?
யோசியாது எங்க?
வெத்திலை வைக்க போயிருப்பாங்க.
மத்த சுஷிலா.
சுசிலா அவர் வெத்திலைக்கு போயிருப்பார்.
ஓ.
அவங்க தொழிலை தானே அவங்க பார்ப்பாங்க.
ம். இப்ப அம்மாட பேர் விவரம் எல்லாம் அதை ஃபில்அப் பண்ணி கொடுக்கணுமே.
ரெண்டு பேரும்மா, ரெண்டு பேரும் சகுந்தலா.
சவுந்த என்ன சவுந்தலா?
சகுந்தலா, கிருஷ்ண உள்ள சகுந்தலா.
கிருஷ்ணபிள்ளை சவுந்தலா. அவர பேர் இப்ப உறுதி யார பேர்ல இருக்குன்னா இருக்கு?
உறுதி யார் அவங்க கூட இல்லை. உறுதி.
ரெண்டு பேரும், ரெண்டு பேரும் சகுந்தலா.
ஆ.
இல்ல உறுதி உறுதி
உறுதி உறுதி யார் இருக்கு? உறுதி.
உறுதியோ ரெண்டு பேர்
ஓ. ஆ,
உங்களோட எல்லாம் இருக்குண்ணே. அப்ப அது உறுதியில இருக்குண்ணா பேர் என்ன?
உறுதியில் அவருக்கு இருந்தாங்க.
ஆ.
சரி சரி சரி. அப்போ அதுல இருக்கு, அதை பார்த்துங்க போனேன். Identity card number.
ID card number வேணும். ஐடி கார்டு இல்லையா? இரு.
அது காசு இல்லை எனக்கு.
உங்களோட ஐடி கார்டு நம்பர் தெரியுமா?
எனக்கு நம்பர் இல்லாமல் தானே, அதான் காசு இல்லைன்னு சொல்லி.
ஐடி கார்டு இல்லை.
இப்போ அங்கே தந்த இந்த காசு எடுக்கிறது, அதில் ஃபோட்டோ ஒட்டி தந்தது, அது அமைச்சிருக்கு.
ம்.
அங்கே ஆரிக்கு யோசிச்சு இவ்வளோ களை உடச்சிட்டு போயிட்டு வாழுன்ட்டு போட்டு, உண்டி எல்லாம் களை உடச்சு போயிட்டு வாழுன்ட்டு போட்டு அங்கே கொண்டு வச்சிருக்கு.
ஆ ம். ம்.
இப்போ எப்படி செய்வோமா?
ம்.
உங்களோட பேர்ல போட்டு எடுத்து கொடுப்போமா?
நம்மள ஏரியில் போட்டு அங்கே வேறு லைன் ஒன்று இருக்குது. ரெண்டு லைன் இருக்குது.
ரெண்டு லைன் இருக்கா?
கடைக்கு ஒன்று, வீட்டுக்கு ஒன்று.
அங்கே வீட்டில் கொண்டு கொடுத்துருக்கேன், நேற்று கொண்டு கொடுத்த போட்டு.
ஐடென்டி கார்டு அவருக்கு இருக்கு ஐடென்டி கார்டு.
அவருக்கு ஐடி கார்டு ஐயாக்கு இருக்கா?
அவருக்கு இல்லை, அவர் கடந்து போட்டார்.
கோயிலவனுக்கு இருக்கா?
கோயில் இருக்கு, கோயில் இருக்கு.
ஓ அங்க
அப்ப அவர் ஐடி கார்டு எடுங்க. அவர் ஐடென்டி கார்டு எடுங்கம்மா, எடுங்க.
அங்கே
நம்ம லைன் தண்ணி லைன் கொடுப்போம்.
ஐடி கார்டு எடுத்தாங்கோ, எழுதி போட்டு தாரோம்.
ஆ எடுத்து.
ம் சரி.
பாயசம்.
பாய் இது இல்லை. இந்த
ஐயா ஐயா ஐயோ.
ஆ இதுக்குள்ள வளர்க்குறது
ஐயா ஐயா இங்க வா.
போண்டாப்பா.
ம்.
ஆ அது எலும்பி நடக்க இதுக்குள்ள படுத்து இப்படி வாரனே தவிர மாதிரி இருக்கு மேலே.
அந்த அவங்க சமைக்கிற குடிக்கலாம், அந்த தகடம் கொண்டு கொடுத்து.
சி போண்டாப்பா. இதுக்கெல்லாம் சமைக்கிறவங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. சின்ன ஒரு கோலை குடிச்சு இந்த முட்டில தண்ணி எடுத்து வரவே, இந்த முட்டில தண்ணி எடுத்து வரையா. பாவண்டாப்பா மனுஷன்.
ஒரு நிரப்புறேன், நிரப்பிட்டு எல்லாம் வாங்க வெத்தில விற்காம விற்க போறது ஒரு அவங்க
சி ம் ஆ பாவம், இந்த ரெண்டு பேரையும் பராமரிக்கிற பெரிய கஷ்டம் தானே.
கஷ்டம்.
ம்
நாங்களும் கிட்ட கிட்ட உதவிக்கிறோம், சாப்பாடு அடி கொண்டு கொடுக்குறோம்.
கொடுக்குறதா?
ரெண்டு நாள் நமக்கும் செய்யலாம்.
ம் ம்.
கூலி வேலை செய்யறோம் நமக்கு.
நீங்க என்ன வேலைண்ணா?
நான் வயல் செய்யறேன்.
வேலை செய்யறீங்க என்ன? ஆஹா. இன்றைக்கு வந்து அண்ணாட்ட ஃபோமெல்லாம் ஃபில்லப் பண்ணி கொண்டு மண்டூர்ல கொடுத்து போட்டோமா. ஒரு தண்ணி லைன் எடுத்தாருன்னா, தண்ணி லைன் எடுத்தா, தண்ணி லைன் எடுத்தாரு, சரியா? அப்ப அம்மாக்கு வந்து, அம்மாக்கு உங்களுக்கு வந்து மாதாந்த கொடுப்பனவுன்னு தேவைப்படும் என்ன? மாதாந்தம் ஏதாவது யாராவது கியூஆர் வேண்டாம் பிரச்சனை இல்லை என்னம்மா?
கியூஆர் வர பிரச்சனை இல்லை.
கியூஆர் வர மாட்டா பிரச்சனை இல்லை.
அது தான் இந்த மாதம் போகல நான் எடுத்து நான்.
கொழும்புக்கு 2.5 பேர்.
ஐடென்டி கார்டு இல்லாத பிரச்சனை. அது பாத்தீங்கன்னா ஐடென்டி கார்டு இல்லாத பிரச்சனை. என்னன்னு சொன்னா அம்மாக்கு வந்து மாதம் மாதம் யாராவது உதவி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு உதவியா இருக்கும். என்ன? 10,000 ரூபாய் யாராவது தருவாங்கடா, பெரிய உதவியா இருக்கும். இப்போ நாங்க வாரம் போயிட்டு
நடக்கக்கூடிய வயல் வழி நெல் வாங்கணும்.
நெல் வாங்க. ஓ, ஓ, ஓ.
வெள்ளம் வெட்டினா வயல் வழி நெல் வாங்கிட்டு வராங்க.
சி.
நெல் வாங்கிட்டு
நான் வாங்க வாங்கிட்டு வந்து இப்போ ஒன்றும் இயலாது எனக்கு இப்ப.
பாவம் சரி, சரி, கவலைப்படாதீங்க, நான் பார்ப்பேன், சரியா? சரி, பாரமா இது.
தங்கமா.
ஓகே, பாய்.